எங்க ஊர் மாரியம்மன் கோவில்ல இன்னைக்கு பண்டிகைங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஃபேமிலியா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாமே எங்க அப்பா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. எங்க ஃபேமிலியோட எல்லாருமே எங்க அப்பா கூப்பிட்டு இருந்தாங்க, வாங்கடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. ஒண்ணு நீங்க Ruthika வந்து பாத்தீங்கன்னா டாக்டரா மாற போறாளாம். ஸ்டெத்தஸ்கோப் கரெக்டா சொல்லிட்டேங்க. நல்ல வேளை எங்கடா உளறி விடுவோம்னு நினைச்சேன். ரைட், அந்த கோப்பை வச்சு Ruthika பாப்பா வந்து பாத்தீங்கன்னா மாமாவுக்கு காய்ச்சல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கா. அங்க பாருங்க, முழு டாக்டராவே மாறிட்டாங்க, கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டா. நெக்ஸ்ட் வந்து அப்பா உனக்கு வாப்பா காய்ச்சல் இருக்கா இல்லையான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஃபேமிலி அப்பா அம்மா வீட்டுக்கு போறது அப்படிங்கிறது ஒரு வரங்க. இந்த வரத்தை யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க மறக்காம உண்மை மட்டும் சொல்லணும். இல்லைங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ளலாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, சோ வந்து நாங்களாம் போக மாட்டாங்க அப்பா அம்மா வீட்டுக்கு, தனியா போய் சாப்பிட்டு வந்துரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இல்ல ஃபேமிலியா போய் சாப்பிடுறதா பிடிக்கும், ஃபேமிலியா கலந்துக்கிட்டா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. எங்க அப்பா இன்னைக்கு வந்து சோறாக்குற வேலை மீதிங்க. கோயில பொங்க வச்சாங்க பாத்தீங்களா, ஏதோ யானைக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை வைக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு கட்டியை போட்டு அதுல குழம்பு ஊத்தி கொடுத்துட்டாங்க. ஓகே, நானும் வந்து பாத்தீங்கன்னா பசியில அதெல்லாம் பார்க்கல, சாப்பிட்டேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. பாய்.